தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவ மத தலைவருக்கு திமுகவில் சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கிறிஸ்தவ மத தலைவருக்கு திமுகவில் சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக சிறுபான்மையினர் வாக்குகளை அள்ள வேண்டும் என்பதற்காக கடந்த சட்டசபை தேர்தலில் சிறுபான்மை கட்சிகளுக்கு, சிறுபான்மையினர் ஆதரவாக செயல்படுகிற கட்சிகளுக்கு கடந்த தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி ஆகியவற்றுக்கு. அதேபோன்று கிறிஸ்தவர்கள் வாக்குகளை கவர்வதற்காக கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்க தலைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு திருச்சி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியது. ஆனால் அவர் திமுகவுக்கு விசுவாசமாக இருந்தார். ஆனால் கிறிஸ்தவ மக்களுக்கு ஆதரவாக செயல்படவில்லை, கிறிஸ்தவர்கள் உரிமைக்காக போராடவில்லை, எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இதனால் கிறிஸ்தவர்கள் அவர் மேல் அதிருப்தியில் இருந்தனர். கிறிஸ்தவ மதத்தின் எண்ணிக்கையை காண்பித்து, கிறிஸ்தவ மதத்தினர் எண்ணிக்கையை காண்பித்து இனிகோ இருதயராஜ் திமுகவிடம் ஒரு சீட் பெற்றுக்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அதே போன்று மீண்டும் இந்த முறை தலைவராகலாம், அதாவது திமுகவிடம் பேசி தமிழக சட்டசபை தேர்தலில் ஒரு சீட்டு வாங்கி போட்டியிடலாம் என்று கருதினார். ஆனால் திமுகவிற்கு கிறிஸ்தவர்கள் பலர் புகார் அளித்துள்ளனர். இதன் காரணமாக இனிகோ இருதயராஜ் மீது மு க ஸ்டாலின் அதிருப்தியில் உள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் இனிகோ இருதயராஜ் போட்டியிட திமுகவில் சீட்டு வழங்கப்படாது என்று கூறப்படுகிறது. கிறிஸ்தவ மத தலைவராக தன்னை கூறிக்கொள்கிற கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்க தலைவர் இனிகோ இருதயராஜுக்கு இந்த முறை திமுகவில் சீட்டு கிடையாது. இதனால் அவருடைய ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். எப்படியாவது சீட்டு பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுகவிடம் முயன்று வருகிறார் இனிகோ இருதயராஜ். அவருடைய முயற்சி பலிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.